சத்குருவே சரணம். வீட்டுக்கு எத்தனை சன்னல்கள் வைக்கிறதுன்னு நிறைய கேட்குறாங்க. எப்போவுமே சன்னல்கள் எப்போவுமே ஒத்தப்படையில் இருக்கக்கூடாது. குறைந்தது 2, 4, 6, 8 அந்த விகிதத்தில் இருக்கணும். இப்போது கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, காலையில் சூரியன் உதிச்சு வீட்டுக்குள்ளே வரும். அப்பொழுது இடதுபுறம் பார்த்தீங்கன்னா வடக்கு, இடதுபுறத்தில் ஒரு சன்னல், வலதுபுறத்தில் ஒரு சன்னல், அதே மாதிரி பின்பக்கத்தில் ஒரு சன்னல், வாயுவில் ஒரு சன்னல், தென்மேற்கில் சன்னல் வைக்கக்கூடாது, தாராளமாக சன்னல் வைக்கணும். ஏனென்றால் இது காற்றின் சுழற்சி. உள்ள காற்று போய் அது சுழற்சி அடைஞ்சு திரும்ப வெளியில் வரணும். அதுதான் வாஸ்து சக்கரம். அப்படி வரும்பொழுது அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் வெளியில் போயிடும். காஸ்மிக் எனர்ஜி வீட்டில் தங்கும். மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 9 வகையாக நம்ம வாஸ்துவில் நம்மளுடைய வீடை பிரிக்கிறோம். நீங்கள் முதல்ல எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்திரன் பகுதி, அடுத்து யமன் பகுதி, அக்னி பகுதி, அடுத்து யமன் பகுதி, அடுத்து நிருதி பகுதி, அடுத்து வருண பகுதி, அடுத்து வாயு பகுதி, அடுத்து குபேர பகுதி, அடுத்து ஈசான பகுதி, நடுவில் பிரம்ம பகுதி, நடுவில் பிரம்மஸ்தானம். இப்படி 9 பகுதிகளாக வாஸ்துவை பிரிச்சிருக்கோம். என்னன்னா இந்த ஜன்னல்கள் மூலமாக, தலைவாசல் மூலமாக காற்று உள்ளே போகும். உள்ளே போய் அந்த ஜன்னல்களின் துணையோடு அப்படியே சுற்றி வந்து திரும்ப இந்த ஈசானத்தில் இருக்கக்கூடிய ஜன்னல் வழியாக வெளியில் போயிடும். இப்போ அந்த காற்று சுழற்சி சுற்றி வர்றது அதுதான் வாஸ்து சக்கரம். அப்போ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது, காஸ்மிக் எனர்ஜி நிறைய இருக்கும். அந்த அனல் காற்று முதல்ல போயிடும். வீட்டில் நல்ல காற்று உள்ளே வரும். உடலில் இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்க உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, நல்ல காரியமாக நடக்கும், நிறைய கல்யாணம். இது போல் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நல்ல காரியம் நடக்கும். அடுத்தவங்க இன்னொருத்தவங்க கூட உங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சுக்கிறம்பாங்க. அந்த காலத்துலலாம் அந்த பழக்கம் உண்டு. பெரிய வீடு வச்சுக்கிறவங்களுக்கு ஐயா உங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சு கொடுப்பாங்க, இலவசமாக கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 100 கல்யாணம் நடந்தது, 150 கல்யாணம் நடந்தது அப்படின்னு என்னோடய தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டில் 100 கல்யாணம் நடந்தது, இந்த பக்கம் 80 கல்யாணம். ஏனென்றால் அவங்க வீடை கல்யாணத்துக்கு கொடுக்குற சந்தோஷமாக கொடுப்பாங்க அந்த காலத்தில். இது போல் ஜன்னல்கள் வாசல்கள் இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் நடந்த வீடாக இருக்கும், மரணங்கள் குறைவாக இருக்கும். அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய காஸ்மிக் எனர்ஜி, ஆக்கர்ண சக்தி இருக்கும். அப்போ ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ்வாங்க. இதுதான் வாஸ்து. அதனால் சன்னல்கள் ரெட்டப்படையில் வைங்க, தலைவாசல் நல்லா வைங்க, தலைவாசல் கீழே உள்ள பொருட்கள் வைப்ரேஷன் குறைவாக இருந்தால் மாற்றி வைங்க. இதுதான் வாஸ்து. நமக்கு ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.